Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் seven three five F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. இரநூத்தி எழுபத்தி ஒரு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. இன்பில்ட்டான பவர் ஸ்டேரிங் இந்த வண்டியில் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்து இருக்குது. ரியர் டயர் பார்த்தீங்கன்னா புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு டயருமே வந்து ரியரில் வந்து புதிய டயருங்க. நூறு பர்சன்டேஜ் வந்து இருக்குங்க. பிடிஓ வந்து ஓப்பன் பண்ணாத வண்டி தாங்க இந்த வண்டி. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த Swaraj seven three five F W இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது. கரூரில் பார்த்தீங்கன்னா ஆர்த்திமலை அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க. அல்லது திருச்சி பார்டரில் பார்த்தீங்கன்னா ஜேஜே காலேஜுக்கு பக்கத்துலேங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் seven three five F W model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.